இப்போ நாம் நின்று பேசிகிட்டு இருக்கக்கூடிய இடம் karanampettai பேருந்து நிலையம். தமிழ்நாடு அரசினுடைய ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கோடங்கிபாளையம் ஊராட்சியினுடைய நிதி சுமார் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு நவீன பேருந்து நிலையம் இது. இந்த இடம் வந்து ஊராட்சிக்கு சொந்தமான இடம். இந்த இடம் வந்து நம்ம நாள் வந்து கேட்பாரற்று கிடந்ததுனால இப்பொழுது வந்து நாங்கள் எல்லாம் பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு இந்த இடத்தை கண்டுபிடித்து அரசிற்கு இதை பேருந்து நிலையமாக மாற்றலாம் என்று கருத்துரு அனுப்பி அதன் மூலமாக பெறப்பட்ட நிதியிலிருந்து கட்டப்பட்ட பேருந்து நிலையம். karanampettai என்பது மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு பகுதி. இது வேகமாக வளர்ந்து வரக்கூடிய பகுதியும் மட்டுமல்ல, தேசிய நெடுஞ்சாலையும் மாநில நெடுஞ்சாலையும் காரணம்பேட்டையில் சந்திக்கின்றன. எனவே போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஒரு ஊராக, சிற்றூராக இந்த ஊர் இருக்கிறது. karanampettai நாலு ரோட்டில் தான் busstop இருக்குது. அந்த நான்கு புறமும் வந்து செல்லக்கூடிய பஸ் ஸ்டாப்புனால அங்கே வந்து போக்குவரத்து மிகுந்த நெரிசலாக இருக்கிற காரணத்தினால மாவட்ட ஆட்சித்தலைவரின் பரிந்துரையின் பேரில் அமைக்கப்பட்ட ஒரு அருமையான பேருந்து நிலையம். அனைத்து வசதிகளோடு இருக்கக்கூடிய பேருந்து நிலையம். நவீன கழிப்பிடங்கள், ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக, ஓட்டுநர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய அறை, இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த இடம், பார்க் வசதி உள்ளிட்ட அனைத்து அம்சங்களுடன் இந்த பேருந்து நிலையம் இருக்கிறது. ஆரம்பத்தில் ஓரிரு நாள்கள் மட்டும் பேருந்துகள் வந்து சென்றன. இன்னும் முழுமையான மக்கள் பயன்பாட்டுக்கு வராத காரணத்தினால் தற்பொழுது இந்த பேருந்து நிலையம் பயன்பாடற்ற நிலையில் இருக்கிறது. karanampettai நான்கு வழி சாலை விரிவாக்கம் செய்யப்படும் பொழுது இந்த பேருந்து நிலையம் முக்கிய பயன்பாட்டுக்கு வரும் என்று கருதுகிறோம். இந்த இடத்தை பேருந்து நிலையம் என்ற அந்த வகைப்பாட்டிலிருந்து மாற்றி ஜவுளி சந்தையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் சில தரப்பிலிருந்தும் எழுந்தது. அதே போல் கால்நடை சந்தையாக மாற்ற வேண்டும் என்று இன்னொரு தரப்பிலிருந்தும் இது கோரிக்கை எழுந்து அனைத்தும் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்தக்கூடிய வகையிலே பேருந்துகள் தினசரி கட்டாயமாக மப்சல் பேருந்து என்று சொல்லக்கூடிய திருப்பூர், தாராபுரம் செல்லக்கூடிய பேருந்துகள், கோயம்புத்தூர், இந்த திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்கள் இரு இருக்கக்கூடிய பேருந்துகள் இதற்குள் வந்து செல்லுமாறு குறைந்தபட்சம் ஏற்பாடு செய்தால் நிச்சயமாக மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். எனவே இந்த பேருந்து நிலையத்தை முழுமையான பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்து வருகிறோம். மாவட்ட நிர்வாகமும் முயற்சி செய்து வருகிறது. ஆனால் முயற்சிகள் இதுவரை கைகூடவில்லை. எனவே இதை மாவட்ட நிர்வாகம் அல்லது அரசு பேருந்துகள் கட்டாயமாக செல்ல வேண்டும் என்ற ஒரு உத்தரவை போட்டு அதற்கு தகுந்த மாதிரி பேருந்துகள் வருமாறு ஏற்பாடு செய்தால் நிச்சயமாக இந்த பேருந்து நிலையம் இப்பொழுது பயன்பாட்டுக்கு வந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. தற்பொழுது மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடு, அரசினுடைய ஒத்துழைப்போடு சூலூர் ஏரோவோடு கோயம்புத்தூரிலிருந்து வந்து காந்திபுரம், உக்கடம் பேருந்து நிலையங்களிலிருந்து வந்த பத்தொம்போது பி, பத்தொம்போது சி பேருந்துகள் karanampettai வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்துகளை இந்த பேருந்து நிலையத்தில் வந்து திரும்பிச் செல்லுமாறு ஏற்பாடு செய்தால் நிச்சயமாக கோயம்புத்தூர் செல்லக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் இது அமையும். அதே போல் திருப்பூர் பேருந்து நிலையத்திற்கு இங்கிருந்து நகர பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டால் நிச்சயமாக திருப்பூர் செல்லக்கூடிய மக்களும், பல்லடம் செல்லக்கூடிய மக்களும், சோமனூர் செல்லக்கூடிய மக்களும், தாராபுரம் செல்லக்கூடிய மக்களும், காங்கேயம் செல்லக்கூடிய மக்களும் இதை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். கோயம்புத்தூர் மாநகரில் இப்போ மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்துவதற்கான திட்ட முன்மொழிவுகள் அனுப்பப்பட்டு தயார் நிலையில் இருக்குது. அறிவிச்சிருக்காங்க. ஒன்பதாயிரம் கோடி மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கு சேர்ந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தில் ஒரு பகுதி வந்து காரணம்பேட்டையில் தொடங்கி கோயம்புத்தூர் போகிற மாதிரி வழித்தடம் திட்ட முன்மொழிவுகளில் இருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த மெட்ரோ ரயில் வரும் பொழுது karanampettai பேருந்து நிலையம் இந்த பகுதிக்கு முன்புறம் தான் அது வந்து தொடங்கக்கூடிய வகையில் அமைத்திருக்கிறார்கள். எனவே அப்படி ஒரு மெட்ரோ ரயில் நிலையம் வரும்பொழுதும் கூட இது மிகுந்த பயன்பாட்டுக்குரிய இடமாகவும் இந்த பேருந்து நிலையம் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பேருந்து நிலையமாகவும் மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல் விசேஷ காலங்கள், தீபாவளி, பொங்கல் பண்டிகை அப்பெல்லாம் வந்து சோமனூர், பல்லடம் சுற்றுவட்டார மக்கள் வெளியூர்களுக்கு செல்ல, குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் கிழக்கு மாவட்டங்களுக்கும் தருமபுரி, சேலம் போன்ற, கிருஷ்ணகிரி போன்ற வடக்கு மாவட்டங்களுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ நிறைய பேருந்து, புறநகர் பேருந்து நிலையங்கள் அமைக்கிறாங்க. அது இந்த பேருந்து நிலையத்தையும் கூட, karanampettai பேருந்து நிலையத்தையும் கூட அமைச்சிட்டா நிச்சயமாக கோயம்புத்தூரினுடைய ஒரு வெளிவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் இது. எனவே அப்படி வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாலும் கூட நாளடைவில் இது முழுமையான பயன்பாட்டுக்கும் வரும். விசேஷ கால பேருந்து, சிறப்பு பேருந்துகள் இயக்கும் பொழுது karanampettai பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி இயக்கலாம்.